சொந்த வீடு வாங்குறதா இல்லை வாடகை வீட்டிலேயே இருக்கிறதா அப்படிங்கிற குழப்பம் வந்து இப்போ நிறைய பேருக்கு இருக்குது. காரணம் வந்து சொந்த வீடுனாக்க நம்ம வந்து ஃபுல் அமௌண்ட் பே பண்ண முடியாது, லோனுக்கு தான் போகணும். லோனுன்னு போயிட்டோம்னாக்க 20-25 வருஷத்துக்கு நம்ம இஎம்ஐ பே பண்ணி ஆகணும். அந்த இஎம்ஐயை பே பண்ணுறதுக்காகவே நம்ம ஓடி ஆகணும். இப்படி ஒரு சுச்சுவேஷன். வாடகை வீடாக போயிட்டோம்னாக்க நம்ம கேட்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. நம்மளை பார்க்குற சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து என்னப்பா இன்னும் வீடு வாங்கலையா, 2 பேர் சம்பாதிக்கிறீங்க, இன்னும் உங்களால் சொந்த வீடு வாங்க முடியலையா அப்படின்னு நம்மளை கேள்வி கேட்டு தொலைச்சிடுவாங்க. அதனால நிறைய பேருக்கு இந்த ஒரு குழப்பம் இருக்குது, சொந்த வீடு பெஸ்ட்டா இல்லை வாடகை வீடு பெஸ்ட்டா அப்படின்னு. ஸோ நாம் வந்து இப்போ ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளில் சொந்த வீடு வாங்குறது பெஸ்ட்டா இஎம்ஐ போட்டு, இல்லை வாடகை வீட்டிலே இருக்கிறது பெஸ்ட்டா அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணத்துக்கு சென்னை கிண்டியில் 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ரமேஷ் சுரேஷ் அப்படின்னு. இல்லை ரமேஷ் வந்து ரமேஷும் சுரேஷும் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. 2 பேருக்கும் ஒரே மாதிரியான சம்பளம் தான் வருது. 2 பேரும் ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் தான் குடியிருக்கிறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ரமேஷ் வந்து சொந்தமாக டபுள் பெட்ரூம் வீடு வாங்கியிருக்காரு. சுரேஷ் வந்து டபுள் பெட்ரூம் வீட்டில் வாடகைக்கு இருக்கார். இதில் ரமேஷ் வந்து 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்கியிருக்காரு. அதில் வந்து 20 லட்சம் ரூபாயை டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு மீதி 80 லட்சம் ரூபாய்க்கு லோன் போட்டிருக்காரு. ஸோ 8% ஃப்ளோட்டிங் ரேட்டில் வந்து அவர் லோன் போட்டிருக்காரு. அதனால் அவர் மாதம் மாதம் 20 ஆண்டுகளுக்கு அவர் வந்து லோன் டென்யூரை செலக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்காக அவர் மாதம் மாதம் செலுத்தக்கூடிய இஎம்ஐ தொகை எவ்வளோ தெரியுமா? 67,000 ரூபாய் வந்து அவர் இஎம்ஐயாக செலுத்துகிறாரு. இதே சுரேஷ் வந்து அதே பில்டிங்கில் டபுள் பெட்ரூம் வீட்டில் வாடகைக்கு இருக்கார். மாதம் மாதம் அவர் வந்து 30,000 ரூபாய் மெயின்டெனன்ஸ் எல்லாம் சேர்த்து 30,000 ரூபாய் வந்து அவர் வாடகையாக செலுத்திட்டு இருக்காரு. ஸோ இவர் 67,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுறாரு. சுரேஷ் வந்து 30,000 ரூபாய் வாடகை செலுத்திட்டு மீதி 37,000 என்ன பண்ணுறாருன்னா இன்வெஸ்ட் பண்ணுறாரு. மியூச்சுவல் ஃபண்டில் போகிறாரு, ஷேர் மார்க்கெட்டில் போகிறாரு, இல்லை கவர்மெண்ட்டே நிறைய ஸ்கீம்லாம் கொடுத்துருக்காங்க முதலீடு பண்ணுறதுக்கு, அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ இப்போ ஒரு 20 வருஷம் கழிச்சு யார் பண்ண முதலீடு லாபம், வீடு வாங்கினது லாபமா இல்லை வாடகை வீட்டில் இருந்துட்டே முதலீடு பண்ணது லாபமா அப்படிங்கிறத இப்போ நம்ம செக் பண்ணிடுவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரமேஷ் வந்து 80 லட்சம் ரூபாய்க்கு லோன் எடுத்திருக்காரு. 8% இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. லோன் செலுத்தக்கூடிய காலம் வந்து 20 ஆண்டுகள். டவுன் பேமெண்ட்டாக 20 லட்சம் ரூபாய் கட்டியிருக்காரு. வீட்டோட மதிப்பு வந்து ஒவ்வொரு வருஷமும் 6% இன்க்ரீஸ் ஆகுது. அப்படின்றப்போ 20 வருஷம் கழிச்சு அந்த வீட்டோட வேல்யூ வந்து 3,20,00,000 ரூபாயாக இருக்குது. அந்த வீட்டுக்காக அவர் செலவு பண்ண தொகை அப்படின்னு பார்த்தாக்க, அதாவது அவர் பண்ண அந்த டவுன் பேமெண்ட், அது மட்டும் இல்லாமல் அவர் செலுத்தின இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் இது இஎம்ஐ வந்து இந்த 20 வருஷமாக அவர் செலுத்தினது. இதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணாக்க 1,80,00,000 ரூபாய் வந்து அவர் செலுத்தியிருக்கார். இந்த வீட்டுக்காக அவர் ஸ்பெண்ட் பண்ணது வந்து 1,80,00,000 ரூபாய். ஆனால் வீட்டோட வேல்யூ 20 வருஷம் கழிச்சு 3,20,00,000 ரூபாயாக ஆயிருக்கு. ஸோ ரமேஷ்க்கு கிடைச்ச உண்மையான கெயின் என்ன அப்படின்னாக்க 1,40,00,000 ரூபாய் தான் அவருக்கு இதில் இந்த முதலீட்டில் கிடைச்ச லாபம். அதே நேரத்தில் சுரேஷ் வந்து மாதம் மாதம் 30,000 ரூபாய் வாடகை கட்டுறாரு. வருஷம் வருஷம் வாடகை வந்து 5% இன்க்ரீஸ் ஆகுது. வீட்டு ஓனருக்கு வந்து டெபாசிட் தொகையாக 1,80,000 ரூபாய் அவர் கொடுத்துருக்காரு. அவர் மாதம் மாதம் பண்ண அந்த 37,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவருக்கு ஒவ்வொரு வருஷமும் 12% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னாக்க 20 வருஷம் கழித்து இவரோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 4,37,00,000 ரூபாயாக உயர்ந்திருக்கு. ஸோ சுரேஷ் வந்து வீட்டு வாடகை, அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் கொடுத்த அந்த டெபாசிட் இது எல்லாத்தையும் நம்ம மைனஸ் பண்ணிட்டு பார்த்தோம்னாக்க சுரேஷ்க்கு கிடைச்ச ரியல் கெயின் வந்து 2,70,00,000 ரூபாய். அப்போ 20 வருஷத்தில் சொந்த வீடு வாங்கினவருக்கு கிடைச்ச இஎம்ஐயில் சொந்த வீடு வாங்கினவருக்கு கிடைச்ச ரியல் கெயின் வந்து 1,40,00,000 ரூபாய் தான். ஆனால் வாடகை வீட்டில் இருந்துட்டு அந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணவருக்கு கிடைச்ச ரியல் கெயின் வந்து 2,75,00,000 ரூபாய். கிட்டத்தட்ட ரமேஷை விட சுரேஷ்க்கு கிடைச்சிருக்க கெயின் வந்து 2 மடங்கு அதிகம். ஸோ நீங்கள் வந்து ஃபினான்ஷியலாக பிளான் பண்ணும்போது இப்படி தான் பிளான் பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்க போகிறீங்கனாக்கா உங்களால் மேக்ஸிமம் அமௌண்ட்டு டவுன் பேமெண்ட்டாக நீங்கள் கொடுத்துட்டு மினிமம் அமௌண்ட்டுக்கு லோன் போகிறீங்கனாக்க அது உங்களுக்கு லாபம். இல்லை நீ வந்து நான் வந்து 1 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்க போகிறேன், என்கிட்ட இருக்கிறதே 10 லட்சம் தான், மீதி 90 லட்சம் 80 லட்சம் இல்லை 70 லட்சத்துக்கு நான் லோன் தான் போக போகிறேன் அப்படின்னாக்க நீங்கள் வந்து ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுக்கலாம். நீங்கள் வந்து அப்புறம் இஎம்ஐன்ற ஒரு இதில் போய் சிக்கிக்காதீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய அட்வைஸ். அதே மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய அந்த ஏரியாவையும் நீங்கள் பார்க்கணும். இப்போ சென்னையில் நான் உதாரணத்துக்கு கிண்டி மாதிரியான ஒரு இடம் சொன்னேன். கிண்டி வந்து ஆல்ரெடி வளர்ந்த ஒரு இடம். இந்த மாதிரியான ஒரு இடத்துல நீங்கள் போயிட்டு ஒரு வீடு வாங்குறீங்க 1 கோடி ரூபாய்க்குன்னா அதோட appreciation value will be less. இதே நீங்கள் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு இடத்துல வாங்குறீங்க அப்படின்னாக்க அது வந்து நல்ல 20 வருஷம் கழிச்சு இப்போ இவருக்கு வந்து இவரோட வீட்டு வேல்யூ 3,20,00,000 ஆயிருக்கு ரமேஷோட கேஸில். இதே நீங்கள் வந்து இப்போ தான் வளர்ந்து வரக்கூடிய ஒரு இடத்துல வாங்கியிருக்கீங்க அப்படின்னாக்க அது இன்னுமுமே கூட 5-6 கோடியாக கூட இன்க்ரீஸ் ஆகும். அதனால நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கனாக்கா நீங்கள் வாங்கக்கூடிய இடம் ஏற்கனவே வளர்ந்ததா இல்லை வளர்ந்து வரக்கூடிய ஒரு இடமா அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி உங்களால் எவ்வளோ டவுன் பேமெண்ட் பண்ண முடியும், எவ்வளோ லோன் கட்ட முடியும், எவ்வளோ லோன் டென்யூர் இருக்குது, அப்போனா நீங்கள் வந்து வாங்கின பணத்துக்கு இன்ட்ரெஸ்ட்டாக மட்டும் எவ்வளோ பே பண்ணுவீங்க அப்படின்றத எல்லாமே நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து சொந்த வீடு போகணுமா இல்லை வாடகை வீட்டிலே இருக்கலாமா அப்படிங்கிற முடிவை எடுக்க முடியும்.